வணக்கம், வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அடுப்பில் என்ன கொதிக்குதுன்னு தானே பார்க்குறீங்க. இன்றைக்கு நாங்கள் அருமையான சாப்பாடு ஒன்று செய்ய போகிறோம். அதுவும் இன்றைய காலகட்டத்தில் எல்லாருக்கும் அவசியமான ஒன்று, கட்டாயம் எல்லாரும் சாப்பிட வேண்டிய ஒன்று. வாங்க, அது என்னது, எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பார்த்த உடனே உங்களுக்கு தெரியும், ஏதோ இன்றைக்கு முடக்கத்தானில் கசாயம்தான் செய்து காட்ட போகிறேன்னு சொல்லி. இது கசாயம் இல்லை, எல்லாரும் சாப்பிடக்கூடிய மாதிரி இன்றைக்கு நாங்கள் முடக்கத்தானில் சமைக்க போகிறோம். முடக்கத்தான் கீரையை துப்புரவாக்கி கொள்ளுவோம். இது தண்டெல்லாம் பிஞ்சியாக இருக்கிறபடியாக நான் பிஞ்சு தண்டோடு தான் எடுக்கிறேன். தண்டில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அதால் நாங்கள் தண்டோடு எல்லாத்தையும் வடிவாக துப்புரவாக்கி எடுத்துக்கொள்ளுவோம். கீரையெல்லாம் துப்புரவாக்கி எடுத்து நல்ல வடிவாக நான் கழுவி வச்சிருக்கிறேன். ஆனால் நாங்கள் இதை திரும்ப இருக்க இளம் சூடான தண்ணியில் கழுவி கொள்ள வேணும். நான் இதில் அரிசி எடுத்திருக்கிறேன். ஒரு பேணி பச்சை அரிசி தான் எடுத்திருக்கிறேன். நாங்கள் ஏற்கனவே உலை கொதிக்க வச்சிருக்கிறோம். அதில் அரிசியை போட்டுக்கொள்ளுவோம். அரிசி அவியட்டும். அரிசியை போட்டுட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கொள்ளுவோம். உப்பையும் போட்டு வடிவாக கலந்து விட்டுட்டு மூடி நல்லா அவிய விடுவோம். குழஞ்ச மாதிரி வர வேணும். அப்போ தான் எங்களோட கஞ்சி நல்லா வரும். நல்லா குழையட்டும். அப்படியே மூடி விடுவோம் அவியறதுக்கு. இனி நாங்கள் கழுவி வச்சிருக்கிற முடக்கத்தான் கீரையை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். அந்த கீரைக்குள்ளே நாங்கள் இளஞ்சூடான தண்ணி விட்டு கொள்ளுவோம். அதோட உப்பும் கொஞ்சம் சேர்த்து கொள்ளுவோம். உப்பும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டு கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவின கீரையை ஒரு மிக்சி கப்பில் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதை தண்ணி விடாமல் ஒரு சுற்று அரைச்சி கொள்ளுவோம். முதல்ல அரைச்சி கொண்டு வந்துட்டேன். ஆனால் அரைப்படையில். இப்போ இதில் நாங்கள் தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்ல பட்டு போல் அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். முடக்கத்தானே அரைச்சி கொண்டு வந்துட்டேன். நல்ல பட்டு போல் அரைச்சிருக்கிறேன். நல்ல வழுவழுப்பாகவும் பார்க்கவே நல்ல பச்சை கலரில் மினுமினுப்பாக இருக்குது. இந்த வழுவழுப்பு தான் எங்களோட உடம்புக்கு தேவை. இப்போ நாங்கள் அதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி கொள்ளுவோம். மிக்சி கப்பையும் கழுவி அந்த தண்ணியையும் விட்டு கொள்ளுவோம். இதில் நான் கொஞ்சம் வெள்ளைப்பூடும் ரம்ப இலைகளும் எடுத்திருக்கிறேன். இப்போ நாங்கள் அவிய வச்சிருக்கிற அரிசிக்குள்ளே இந்த வெள்ளைப்பூடை போட்டுக்கொள்ளுவோம். முதலே போட்டோம்னா வெள்ளைப்பூடு கரைஞ்சி போயிடும். வெள்ளைப்பூடு அரை அவியலாக சாப்பிட்றது நல்லம். அதால் தான் நான் இப்படி அரிசி அவிஞ்சதுக்கு பிறகு நாங்கள் இதை போட்டுக்கொள்ளுவோம்.
வழமையாக நாங்கள் கறிகளில் போடுற வெள்ளைப்பூடு எல்லாமே நல்லா அவிஞ்சு மசிஞ்சு அதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே போயிடும். ஆனால் இப்படி நாங்கள் கஞ்சிகள் அப்படி செய்யக்குள்ள சூப்புகள் வைக்கக்குள்ள இப்படி போட்டோம்னு சொன்னால் அரவியலாக நாங்கள் ஆளுக்கு ஒரு பல்லு உள்ளி சாப்பிட்டாலும் உடம்புக்கு நல்லது. கொஞ்ச நேரம் மூடி விடுவோம், அவியட்டும். அரிசி நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் நல்லா இருக்கா மசிச்சு விட்டுட்டு இதில் நாங்கள் தண்ணி பால் சேர்த்து கொள்ளுவோம். எங்களுக்கு எவ்வளவு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு நாங்கள் பாலும் தண்ணியும் சேர்த்து கொள்ளுவோம். ஒரு வடிவாக கலந்து விட்டதுக்கு பிறகு ஒரு கொதி வர மட்டும் நாங்கள் மூடி வைப்போம். நாங்கள் கஞ்சியை திறந்து பார்ப்போம். இப்போ நல்லா கொதி வந்துட்டுது. இதுக்கு பிறகு கொதிக்க விட தேவையில்லை. இனி நாங்கள் நல்ல வடிவாக ஒருக்கா கலந்து விட்டதுக்கு பிறகு முதல் பாலை விட்டு கொள்ளுவோம். நான் நல்ல திக்கான தேங்காய் பால் தான் விடுறேன். அதோட அந்த பாத்திரத்தையும் கழுவி கொஞ்சம் தண்ணியையும் விட்டு கொள்ளுவோம். வடிவாக கலந்து விடுவோம். இதை கன நேரம் கொதிக்க விடக்கூடாது. இப்போ நீங்கள் உப்பு அளவாக இருக்கான்னு பார்க்க வேணும். உப்பு பத்தாட்டி உப்பு கொஞ்சம் போட்டுக்கொள்ள வேணும். நான் இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்கிறேன். முதல் பால் விட்டதுக்கு பிறகு நாங்கள் கஞ்சியை மூடக்கூடாது. இப்படியே நல்லா கலந்து விட வேணும். பால் மேலே பொங்கி வரும், இல்லாட்டி திரஞ்சி போகும். ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு நாங்கள் எங்களோட முடக்கத்தான் சாறை இந்த கஞ்சிக்குள்ளே சேர்த்து கொள்ளுவோம். முடக்கத்தான் சாறு விட்டதுக்கு பிறகு இதை நாங்கள் கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டோம்னு சொன்னால் இதில் உள்ள வழுவழுப்பு தன்மை இல்லாமல் போயிடும். பிறகு எங்களுக்கு அந்த கஞ்சியில் பிரியோசனம் இல்லை. வடிவாக கலந்து விட்டதுக்கு பிறகு இந்த கஞ்சியை நாங்கள் இறக்கிடுவோம். கஞ்சியை இறக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கஞ்சி இன்னுமே கொதிச்சு கொண்டிருக்கு. இந்த சூடே காணும். இந்த கஞ்சி அடுப்பில் கொதிக்க விட தேவையில்லை. அதோட இந்த கஞ்சியில் கொஞ்சம் கூட கசப்பு வராது. நீங்கள் பயப்படாமல் செய்து குடிக்கலாம். இது எலும்புகளை பலப்படுத்தும், கை கால் வியாதி, வாதம் அப்படி நிறைய மூட்டு வருத்தங்களுக்கு நல்ல ஒரு மருந்து. இப்போ இதில் நான் மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு விரும்பினா நீங்கள் போடலாம், இல்லாட்டி தவிர்க்கலாம். வீடுகளில் இருக்கிற வயதான ஆட்களுக்கு கட்டாயம் இந்த கஞ்சியை செய்து கொடுங்க. எல்லாருமே குடிக்கலாம். எல்லா வருத்தங்களுக்குமே நாங்கள் மருந்து மாத்திரைகளை குடிக்க இயலாது. கை கால் வருத்தம், மூட்டு வருத்தம்னு சொன்னால் இப்படி கஞ்சியை வச்சு குடியுங்க. மாதத்தில் ஒரு காலம்னாலும் இப்படி வச்சு குடியுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.